சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஜெயராமன் ரகுநாதனின் வென்றார்கள் நின்றார்கள் புத்தகம். உழைப்பால் உயர்ந்த தமிழ்நாட்டு தொழிலதிபர்களின் வெற்றி கதைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இப்போ நான் ஹிந்தி பேசுவேன், ஹிந்தி நான் பேசுவேன், ஹிந்தி கற்றுக்கிட்டேன், தேவைங்கிறதுக்காக நான் ஆர்வம் இருந்தது கற்றுக்கிட்டேன்.
உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நீங்க கத்துக்கிட்டீங்க. Rama ravikumar அவர்கள் அரசு பள்ளியில படிக்கிறாரு, இருமொழி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்தி மேல இருந்த ஆர்வத்தினால அவர் வந்து கத்துக்க முடியுது. இதே மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்கும்ல, அவங்க கத்துக்கலாம்ல.
அந்த வாய்ப்பு எனக்கு பள்ளிக்கூடத்தில் கிடைச்சிருந்தா நான் தனியாக போய் படிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுன்னு கேட்கிறேன்.
முதல்வர் அரசியல் பண்ற மாதிரி பிரதமர் அரசியல் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல.
முதல்வர் அரசியலே தெரியலையே, இவருக்கு என்ன அரசியல் தெரியுது?
இல்ல இப்ப நீங்க தான் இப்ப அரசியல் பண்றாரு நீங்க.
டெய்லி ஷூட்டிங் பண்றாருங்க அப்ப அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன அரசியல் பண்றாரு சொல்லுங்க?
இல்ல பாஜக அப்படிங்கிற பாசிச கட்சியை எதிர்க்கிறதுக்கு திமுக கூட சேர்ந்தாலும் தவறு இல்லைன்னு அவர் நினைச்சிருக்காங்க.
அவனை நீ பாசிசம் சொன்னா நீ வேசிசம், வேசிச கட்சி நீங்க. உங்களுக்கு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல.
அதனாலதான் அவர் ஆதாரத்தை அப்பவே காட்டிட்டாரு டிவி முன்னாடி.
என்ன? ஆமாமா, இவங்க ஏமாத்தினாலும் ஏமாத்திடுவாங்கன்னு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் hindu tamilar katchi நிறுவன தலைவர் திரு rama ravikumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
சார், என்ன மும்மொழிக்கு ஆதரவாக கையெழுத்துலாம் போட்டீங்களா சார்?
கையெழுத்து நேத்தே போட்டாச்சு
இப்போ ஒரு நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லட்சத்துக்கு மேலே கையெழுத்துக்கள் வந்துருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. 2-3 சிம் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு சிம்ல இருந்து லாகின் பண்ணி கையெழுத்து போடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த எண்ணிக்கை இவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க பொறாமையில் இருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்களா?
சார். திமுக காரனுக்கும் இந்த மொழி சம்பந்தமான பாட வகுப்புகளில் மாணவர்கள் படிக்கிறது சம்பந்தமாக பேசுறதுக்கு ஒரு துளியும் அருகதை கிடையாத பயிலுவோம், புரியுதா? நேற்று முந்தா நாள் ஐயா திரு annamalai அவர்கள் இந்த மும்மொழிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி கையெழுத்தைக்க தொடங்கியிருக்கிறாங்க. மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கு. இவன் இந்த நீட்டை ஒழிப்போன்னு சொல்லி 50 லட்சம் கையெழுத்து வாங்கினான்ல, அப்பெல்லாம் எங்கே போனீங்க நீங்க? 50 லட்சம் வாங்கிட்டோம்னா நீட்டை ஒழிச்சியா நீனு? இல்லை. இப்போ இந்த மும்மொழின்னு சொன்ன உடனே இந்த திமுக கார மாதிரி விஷயத்தை திசை மாத்துறதுல தில்லாலங்கடி எவனும் கிடையாது.
இல்லை, அவங்க நாங்கள் நேரடியாக மக்களை போய் கையெழுத்து வாங்கணும், நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படிங்கிறாங்க.
மும்மொழின்னு சொன்ன உடனே நேற்று எங்க அம்மா தமிழிசை அம்மா போய் மார்க்கெட்ல கையெழுத்து வாங்க போகுது. முன்னாள் ஆளுநர், இப்ப bjp மூத்த தலைவர். இந்த நாட்டில் பெரிய கருத்து சுதந்திரம் எல்லாம் இருக்கு, யாருக்கும் இதெல்லாம் அனுமதி இருக்குன்னு சொல்றாரு எங்க முதலமைச்சர். ஒரு கொள்கை, ஒரு மக்களுடைய கல்வி, மாணவருடைய கல்விக்கு கையெழுத்து வாங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துரும்னு கைது பண்றாங்க நேத்து. திமுக காரன் என்ன பண்றான் தெரியுமா? இந்திக்கு ஆதரவா தமிழிசை அம்மா வந்துருச்சுங்கிற. அட மானங்கட்டவன, ஒரு மூன்றாவது மொழியாக ஒரு மொழி வரணும். அது மலையாளம் வரட்டும், தெலுங்கு வரட்டும், கன்னடம் வரட்டும், ஹிந்தி வரட்டும். இப்போ நான் கேட்குற தமிழர்கள் வந்து இன்னொரு மொழி கற்றுக்கிறத வந்து எதிர்க்கக்கூடிய நீங்க, இதே வடவர்கள் வடநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஹிந்திக்காரன் நம்ம ஊர்ல படிக்கின்ற பொழுது அவன் ஹிந்தி இருக்குன்னு அவனுக்கு தெரியும், இங்கிலீஷ் வேணா படிச்சுக்க போறான். கூட தான் தமிழ் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கூட. நீ தான் வடநாட்டுக்கார போற இந்தியாவுக்கு வந்துட்டேன்னு சொல்றீல்ல.
இல்லை, வடநாட்டில் பல மாநிலங்களில் மும்மொழி கொள்கை இருக்கு, அவங்க தமிழை எடுத்து படிக்கவே இல்லை அப்படின்னு தான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
சரி சார், இப்ப நீங்க இங்க வந்து ஹிந்தி மட்டும்தான் சொல்றீங்கல்ல, ஹிந்தி மட்டும்தான் திணிக்கிறாங்கன்னு சொல்லி நீ கருத்து திணிக்கிறீல்ல, அது அல்ல.
அதனால தான் நாங்கள் வேண்டாங்கிறோம்.
மலையாளம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம். ஏன் சார் நீங்க பிரெஞ்சுக்கு இங்கிலீஷுக்கு அவ்வளவு வக்காலத்து வாங்குறீங்களே, இது என்ன கதை? இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு தெரியுமா? இந்த கும்மிடி பூண்டியோட முன்னாள் எம்எல்ஏன்னு நினைக்கிறேன், மிஸ்டர் விஜயகுமார் ஏதோ பேர், பழைய சுதர்சன சார் பையன், அவர் ஏடிஎம்கேல இருந்தார். இந்த கொள்கையை நியாயமான கருத்து மனசளவில் ஆதரிக்கணும்னு ஒருத்த கையெழுத்து போட்டதுக்கு நீக்கிவிட்டானுவோம். இப்போ திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் யார் வேணாலும் வச்சுக்கோங்க, அவங்களுடைய பிள்ளைங்க பேரன் பேத்திங்க எங்கே படிக்குது? எங்கள் அண்ணன் செல்வ பெருந்தகை இருக்குது திமுக கூட்டணியில், அவங்க மக பூரா படித்ததெல்லாம் மும்மொழி கல்வி, நாலு மொழி கல்வி தான், பூரா இங்கிலீஷ் கான்வென்ட்டு தான், வெளிநாட்டு படிப்பு தான். இந்த கல்வி சாதாரண பிள்ளைக்கு கிடைக்கணும்னு சொல்லி திரு annamalai சொல்லுகின்ற பொழுது நீங்க எல்லாரும் சேர்ந்து பெறாண்ட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், அவர் வந்து எங்க படிச்சாரு?
லயோலா காலேஜில் படித்தார்.
அவர் 3 மொழியில தான் படிச்சிருப்பாரு. அவருக்கு படிக்கிறதுக்கான புரிதல் இருக்கா இல்லையான்னு தெரியல, சரிங்களா உதயநிதிக்கு. இன்னொன்று, படிப்புனாலும் இவங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடத்தக்கூடிய பிள்ளைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் எந்த முயற்சி எடுக்கலை. அதே நேரத்தில் தனியார்ட்ட பள்ளிக்கூடம் இருக்கின்ற பொழுது அதனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் அதிகமாக பாடுபடுறீங்க. இப்போ கவர்மெண்ட் பஸ் எடுத்துக்கோங்க, எப்படி இருக்குது? தனியார் பேருந்து எப்படி இருக்குது? தனியார் இப்போ அரசாங்க ஆஸ்பத்திரி எடுத்துக்கோங்க, தனியார் ஆஸ்பத்திரி எப்படி இருக்குது? அப்போ இதே டாக்டர் தான், சில டாக்டர்ஸ்லாம் கவர்மெண்ட்லேயே வேலை செய்கிறாங்க, மாலை நேரத்தில் தனியாக கிளினிக் நடத்துகிறாங்க, சில தனியார் மருத்துவமனையில் போய் கூட கன்சல்டண்ட்டாக போகிறாங்க. அப்போ இங்கே அதே தரத்தை, அதே தரமான விஷயத்தை இந்த தமிழ் அரசு பள்ளிக்கூடமோ அரசு மருத்துவமனையோ அரசாங்க சார்ந்த எந்த நிறுவனமாக இருந்தாலும் கொடுக்கறதுல நீங்கள் பாகுபாடு காட்டாதீங்க. சமமாக கல்வி கிடைக்கணும், சமமாக மருத்துவம் கிடைக்கணும், சமமாக எல்லாமே கிடைக்கணும்னு சொன்னால் குத்தமா?
இல்லை சார், அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இப்போவே சிறந்த கல்வியை தான் தமிழக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மாணவர்களுக்கு. பிடிஆர் அவர்கள் பேசுகிற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன்,
அதாவது நான் வந்து உங்களோட பல மடங்கு உயர்ந்திருக்கேன், என்னோட கல்வி முறை சிறந்தது இல்லை அப்படின்னு சொல்ல நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
நான் சிறந்தது இல்லைன்னு சொல்லல. இப்போ கற்பூர மாதிரி படிக்கக்கூடிய புத்தியுடைய ஈஸியாக கிரகிச்சு கொள்ளக்கூடிய தமிழ் மாணவர்கள் கூடுதலாக ஒரு மொழி, அது ஹிந்தி தான் சொல்லல bjp, இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கிற, நீ பிரெஞ்சு கத்துக்கிற, ஜெர்மன் கத்துக்கிற, வேற ஏதோ கத்துக்கிற. ஆனா இவங்க எப்படி திமுக காரன் சொல்றான்னா, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாரு modi, இந்திய திணிக்கிறாரு modi அப்படின்னு இந்த கேடி போய் சொல்றான். அப்படி அல்ல, ஈஸியா படிக்கக்கூடிய மாணவர்கள் கூடுதலாக ஒரு மொழி அறிவை கற்றுக்கொண்டால் தவறு இல்லை என்பதுதானே அரசாங்கத்துடைய திட்டமை ஒழிய, இப்ப நவோதயா பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு இங்க அனுமதிக்க மாட்டேங்கிறான். அது வந்தா கட்டணம் குறையும், தரமான கல்வி.
அது ஏன் நீங்க வந்து ஒருத்தருடைய உணவு உரிமை வந்துங்கிற பொழுது ஏன் உணவு ஏன் தட்டு எனக்கு உரிமை நீ சொன்ன, அதே மாதிரி என்னுடைய படிப்பு என்னுடைய பள்ளி என்னுடைய அறிவு நான் ஒரு மொழியை கத்துக்கிறேன்னு சொல்றதுல இவனுக்கு என்ன மாணவருடைய விஷயத்துல இவன் ஏன் தலையிடுறான்னு கேட்கிறேன். தலையிடுறது தவறு. அரசாங்க பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா நடத்துறதுக்கு உன்கிட்ட துப்பு இல்லாம துட்டு கட்டுக்கிட்டு இருக்க ஊரெல்லாம் ஸ்கூல் ஃபவுண்டேஷன் வச்சுக்கிட்டு. அதே ஆட்கள் பாருங்க, திமுக எத்தனை மந்திரிகள் பள்ளி கல்லூரி நடத்துறாங்களா இல்லையா? அப்ப அந்த கல்வி அதிபர்கள்லாம் எங்கள் திமுக கொள்கைக்கு விரோதமாக இருக்கிறது, நாங்கள் இனிமேல் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்த மாட்டோம் இழுத்து மூடு பாப்ப, நீ உனக்கு வருமானம் போயிடும். அப்ப வாழ்க்கைக்கு வருமானத்துக்கு ஒரு வாழ்க்கை ஒரு வாய், கட்சி கொள்கைக்கு ஒரு வாய், நீங்க பல வாய் பேர் வழிகள் இந்த திமுக இருக்கக்கூடிய ஆட்கள்.
இல்லை சார், இப்போ இருமொழியே போதுமானது, ஆங்கிலம் மட்டுமே போதுமானதுன்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆந்திராவின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழர்களை பாருங்க, அவங்கெல்லாம் ஆங்கிலம் நல்லா கற்றுக்கிறாங்க, அதனால தான் அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உயர்ந்த பொறுப்புகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை உதாரணம் காட்டி ஒரு பக்கத்து மாநிலத்துக்காரர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது மற்றவங்க ஏன் நம்மளை குறை சொல்லணும் அப்படிங்கிறது எங்கள் கேள்வியாக இருக்கு.
குறைய சொல்லல தம்பி, உங்களுக்கு தகுதி வசதி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அரசு பள்ளிக்கூடத்தில் நான் படிச்சேங்க, தமிழ் நல்லா பேச தெரியும், ஆங்கிலம் பேசினா ஓரளவு புரிஞ்சுக்க முடியும், தெளிவா பேச தெரியாது என்று எங்களுடைய சூழல் இது. அப்படி இருக்கிறப்ப நீங்க மூணாவது மொழி ஒன்று கத்துக்கணுமான்னு உங்க கேள்வி மனசுல வருது, கரெக்டா? கத்துப்பாங்க. அப்ப அதுக்குரிய சூழல் இல்லாதனால இப்ப நான் ஹிந்தி பேசுவேன், ஹிந்தி நான் பேசுவேன், ஹிந்தி கத்துக்கிட்டேன், தேவைங்கிறதுக்காக நான் ஆர்வம் இருந்தது கத்துக்கிட்டேன்.
உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நீங்க கத்துக்கிட்டீங்க.
எனக்கு படிக்கின்ற சூழல்ல எனக்கு அவ்வளோ ஆர்வமா படலை, அதனால நான் கத்துக்கல. இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் நடத்தக்கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைகளே எவ்வளவு பேர் ஆங்கிலம் பேசுறாங்க, எத்தனை சதவீதம் ஃப்ளூயண்டா பேசுவாங்க? குறைச்சு. தமிழையும் ஒழுங்கா சொல்லித்தராம இங்கிலீஷையும் ஒழுங்கா சொல்லித்தராம கலப்புன மாதிரி தங்கிலீஷ் பேசக்கூடிய நிலைமை உருவாக்கிட்டோம்.
இல்லை சார், இப்போ நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, rama ravikumar அவர்கள் அரசு பள்ளியில் படிக்கிறாரு, இருமொழி படிச்சிருக்காரு, அவருக்கு இந்தி மேல இருந்த ஆர்வத்தினால அவர் வந்து கத்துக்க முடியுது. இதே மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்கும்ல, அவங்க கத்துக்கலாம்ல.
அந்த வாய்ப்பு எனக்கு பள்ளிக்கூடத்தில் கிடைச்சிருந்தா நான் தனியாக போய் படிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுன்னு கேட்குறேன். இப்போ நீட்டு தேர்வு மாணவர்கள் எழுதுன்ற பொழுது என்ன பண்ணீங்க, நீ வேணா தனியார்ட்ட போய் கற்றுக்கன்னீங்க, ரைட்டா? தனியார்ட்ட போய் கற்றுக்கிட்டாங்க, எழுதுனாங்க. அதே மாதிரி இதை ஹிந்தியை போய் நீ தனியார்ட்ட கற்றுக்கங்கிறாங்க. அது அல்ல, அந்த நீட்டுக்கான பயிற்சி பள்ளிக்கூடத்தில் இருந்தா தனியார் வளருவானா, அரசுக்கான கல்வி தரம் வளருமா? அதே போல தான் நான் கேட்கிறேன், நீங்க அரசு பள்ளிக்கூடத்தில் அப்படி ஒரு வாய்ப்பே இல்லாத சூழலை நீ எதுக்கு முடக்கிறேன்னு கேட்கிறேன். கல்வியை வந்து நீ யார் தடுக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்கிறேன். ஒரு அரசியல்வாதி முடிவு செய்யலாமா, இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த மொழி தான் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவு செய்யலாமா? அது தவறு இல்லையா? நீ அனைவருக்கும் பொதுவான ஆளுன்னு சொல்லிக்கிட்டு அனைவருக்கும் சமமான நீதி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அரசு பள்ளிக்கூடங்கள்ல அந்த வாய்ப்புகள் மாணவர்களுக்கு மறுக்கப்படுவதை நான் எதிர்க்கிறோம், அதனால தான் ஆதரிக்கிறோம்.
ஆமா, இவங்க அண்ணா கொள்கை, அண்ணா கொள்கை என்னய்யா? அதுக்கு முன்னாடி உள்ள பல கொள்கை இருக்கு. அண்ணா வழியிலே நீங்க கரெக்டா இருக்கிறீங்களா? அண்ணாவை ஈவேரா திட்டின விஷயம் பேசுவோம், ஈவேரா அண்ணாவை திட்டின விஷயத்தை பேசுவோம், திமுக அதிமுக விஷயத்தை பேசுவோம். எவ்வளவு அதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கீங்க. இன்னைக்கு மாணவர்களுடைய நலனுக்கு, அறிவுக்கு, தமிழ்நாட்டுக்கு தேவை மும்மொழி அல்ல, எல்லா மொழியும் கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடு. நீ சந்தை விரி சார், அவன் தேவையானதை எடுத்துக்க போறான். ரெண்டே ரெண்டு பொருள் தான் என் சந்தையில் வைப்பேன், கல்வி சந்தையில் வைப்பேன்னா இது என்ன அராஜகம் இல்லை, சர்வாதிகாரம் இல்லை? அதனால நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஓகே சார், இப்போ மொழியை எப்படி கொண்டு வந்து பேசுகிறாங்களோ அதே மாதிரி இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கும் இப்போ ரொம்ப ஹீட்டடாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 58 கட்சிகள் இதுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க தமிழக அரசினுடைய முடிவுக்கு. ரெண்டே ரெண்டு கட்சிகள், அதாவது தமிழ் மாநில காங்கிரஸும் நாம் தமிழர் வந்து அவங்க வந்து அந்த கூட்டத்துக்கே போகலை. பாஜக வந்து தொகுதி மறுசீரமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ 58 கட்சிகள் பொய் சொல்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா சார்?
பொய் தான் சொல்றாங்க.
அது எப்படி சார் சொல்ல முடியும்? 58
ஏன்னா மத்திய அரசாங்கமோ மத்திய அரசாங்கம் எந்த விதமான தொகுதி மறுவரையறை செய்வது குறித்தான எந்த விதமான உத்தரவும் அறிவிப்பும் சொல்லாத பொழுது ஐயோ அறிவிக்க போகிறார்கள் சொல்லி இவன் ராத்திரி கனாவுல கண்டதெல்லாம் வந்து வெளியில பேசிக்கிட்டு இருந்தா ஏதாவது நியாயம் இருக்கா? அடிப்படை ஆதாரம் ஏதாவது இருக்கா? அந்த கூட்டத்துக்கான முகாந்திரம் இருக்கா? அதனால எதிர்க்கிறோம்.
இல்லை, அதுக்கான காரணமாக என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னொன்னு காரணம் நான் சொல்றேன். இப்போ திமுகவில் எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க?
70 இருக்காங்க, 74
சுமார் 50 வச்சுக்கோங்க, 50 பேச்சுக்கு 50 வச்சுப்போம். இப்ப 2 சட்டமன்ற தொகுதியை சேர்த்து ஒரு மாவட்ட செயலர் உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட இப்ப 80 மாவட்ட செயலாளர் 90 மாவட்ட செயலாளர் வரப்போறாருங்கிறாங்க. அப்போ ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு மந்திரி இருக்கிறாங்க. அந்த மந்திரியோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, ஒரு எம்எல்ஏ அளவுக்கான 2 எம்எல்ஏ அளவுக்கான தொகுதியை சீரமைக்கிறாங்கல்ல. இந்த தொகுதி சீரமைப்பு ஏன் பண்ணணும்? மாவட்ட சீரமைப்பு ஏன் பண்ணணும்? உன் கட்சியை வலுப்பெற செய்வதற்கு பண்ற நிர்வாக வசதிக்காக.
நிர்வாக வசதிக்காக.
அதே நிர்வாக வசதிக்காகத்தான் ஒரு மத்திய அரசாங்கம் தொகுதியை மறுவரையறை செய்தால் என்ன தவறுன்னு நான் கேட்கிறேன். புதிய மாவட்டம் ஏன் உருவாக்குற? அரசாங்கமே வச்சுக்கோங்க, பெரிய மாவட்டம். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஆர்டி மாவட்டம் சொல்லுவாங்க, மதுரை, ராம்நாடு, தேனி ஒரு மாவட்டம். மதுரை போர்டுன்னு சொல்லுவாங்க, ஜில்லா போர்டும்பாங்க. இன்னைக்கு பிரிச்சிருக்காங்கல்ல, தென்காசி மாவட்டம் பிரிச்சிருக்கு, இப்படி ஒவ்வொரு மாவட்டங்களா பிரிஞ்சிருக்குல்ல. மாவட்டத்தை நிர்வாகத்துக்கு பிரிக்கிறது சரின்னு சொன்னா இந்த நாட்டுடைய நிர்வாகத்துக்காக தொகுதிகளை மறுவரை செய்வது சரிதான்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க மாவட்டத்தை பிரிக்கிறாங்க அப்படின்னு. கட்சி பிரிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே இல்லை அதை தான் நான் இப்போ கேட்க வர்றேன்.
நான் கட்சி பிரிச்சது சொல்லல, அரசே தமிழ்நாட்டுல மாவட்டத்தை பிரிச்சிருக்கு.
இப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து தென்காசியை பிரிச்சுட்டாங்க.
ஆமா,
இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து பல ஆண்டு காலமாக பொள்ளாச்சி வந்து எங்களுக்கு தனி மாவட்டம் வேணும்னு கேட்குறாங்க. அதே மாதிரி தஞ்சையில இருந்து கும்பகோணம் கேட்குறாங்க. ஸோ இதே மாதிரி பல நீங்கள்
பழனி கேட்கிறோம், பழனி நாங்க கேட்கிற பழனி மாவட்டமா தனி மாவட்டமா அறிவிங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 வருஷமா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை இப்போ பிரிக்கும் பொழுதே இத்தனை மாவட்டங்களுக்கு பாகுபாடு காட்டப்படுதுல்ல, இதே மாதிரி தானே தமிழகத்துக்கும் காட்டப்படும் அப்படின்னு இவங்க ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
ஆமா, பாகுபாடு காட்டாம சமமான வாய்ப்பு. நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தா அனைவருக்கும் செஞ்சிருவேன்.
இல்லை சார், நீங்க செஞ்சிருவீங்க.
ஆமா, இங்க அரசியல் பண்றாங்க சார்.
இதே மாதிரி ஒரு நிலையில
நீங்க எடப்பாடியார் இருந்த பொழுது மாவட்டம் பிரிச்சாங்கல்ல, இப்ப போய் புதுசா தாலுகள்லாம் அறிவிச்சுட்டு வந்திருக்காரு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். அது மாதிரி மாவட்டங்களை பிரிங்க.
இப்போ முதல்வர் அரசியல் பண்ற மாதிரி பிரதமர் அரசியல் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல?
மக்களுடைய முதல்வர் அரசியலே தெரியலையே, இவருக்கு என்ன அரசியல் தெரியுது?
இல்லை, இப்போ நீங்க தான் இப்போ அரசியல் பண்றாரு நீங்க.
டெய்லி ஷூட்டிங் பண்றாருங்க அப்ப அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன அரசியல் பண்றாரு சொல்லுங்க? என்னத்தையோ நம்ம ஓட்டு போட்டோம், 4 வருஷம் கஷ்டப்பட்டாச்சு, இப்போ ஏதோ வரப்போகுதுங்கிறாங்க, சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ஏதோ வரப்போறோங்கிறாங்க. அது மாதிரி இன்னொரு ஒரு வருஷம் இந்த திராவிட மாடல் பயிற்சி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லாட்சி வந்துடும்
இல்லை சார், டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இளைஞர்கள் நிறைய பேர் ஓட்டு போட போறாங்க முதல் முறை. அவங்கள கவரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புது டெக்னாலஜியோட அவர் வர்றாரு. அதை எப்படி நம்ம கிண்டல் பண்ண முடியும்?
சார். அவர் என்ன நிலையில இருக்கிறாருன்னு புரியல. கண்ணு, தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட இந்த 3-4 வருஷம் ஆட்சியில தமிழனையும் தமிழ்நாட்டையும் கடன்கார மாநிலமாக மாற்றியதுதான் திராவிடத்துடைய சாதனையை நான் சொல்றேன். கடன்கார மாநிலமா மாத்திருக்காங்க. எடப்பாடியார் இருந்த பொழுது எவ்வளவு லட்சம் கடன், இவர் இருக்கின்ற பொழுது எவ்வளவு லட்சம், கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு நீங்க என்ன திராவிட மாடல் சாதனை பண்ணிட்டீங்க? மக்களுக்கு என்ன நல்லது பண்ணிட்டீங்க? பூரா விளம்பர ஆட்சி, பூரா ஸ்டிக்கர் ஆட்சி. தன்னுடைய அரசியல் சுயநலத்துக்காக என்ன பண்றீங்க? திடீர்னு modi எதிர்க்கிறது, விஷயத்தை மடமாத்தம் பண்றது. இப்ப நீங்க சொன்னீங்களா 60 கட்சி கூட்டம், ஆமாஞ்சாமி கூட்டம் போட்டீங்கல்ல, எதுக்கு போட்டீங்க? இப்ப நடந்துச்சுங்க 3 நாளைக்கு முன்னாடி திமுக தலைமையில எதுக்கு தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்பு தெரிவிச்சு பண்ணாங்கல்ல, இதே மாதிரி இந்த ஆய்வு கூட்டம், சர்வகட்சி கூட்டம், இந்த ஜால்ரா கூட்டம், ஆமாஞ்சாமி கூட்டம், தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள், பொது பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க கூட்டினீங்களா? பாலியல் குற்றங்களுக்கு எதிராக கூட்டம் கூட்டினீங்களா? என்ன பண்ணலாம்னு ஆலோசனை கேட்டீங்களா? கள்ளச்சாராய மரணங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன பண்ணலாம் தடுப்பதற்கு அப்படின்னு நீங்க கூட்டம் போட்டீங்களா? அரசாங்கத்துடைய திட்டங்கள் எவ்வளவு நிறைவேறி இருக்கு, எவ்வளவு நிறைவேறலைன்னு சொல்லி ஆய்வு பண்றதுக்கு மாச்சரியங்களை கடந்து நீங்க கூட்டம் போட்டீங்களா? சர்வகட்சி கூட்டம் என்பது உங்களுக்கு ஆமாம் சாமி போடுவதற்காக நீங்கள் எழுதியதை சொல்லக்கூடியதை ஆமான்னு சொல்றதுக்கான கூட்டமா தான் நான் பார்க்கிறேன். நீங்க பொது மனிதராக அரசியல் காழ்ப்புணர்ச்சி கடந்து நீங்க கூட்டவே இல்லைன்னு நான் சொல்றேன். அறிவிப்பு மத்திய அரசாங்கம் கொடுக்காத பொழுது நீங்க ஏன் அலறிக்கிட்டு கூட்டம் நடத்துறீங்க? அனைத்து கட்சி கூட்டம்.
இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்தை முன் வச்சாங்க.
ஆமா,
திரு கமலஹாசன் அவர்கள் சொன்னதை நீங்க பார்த்துருப்பீங்க. 453 தொகுதி அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறாரு.
எவ்வளோ? 443?
453 தொகுதி, அதான் 453, அதாவது 543 தொகுதி இருக்குல்ல சார், அந்த தொகுதியோட எண்ணிக்கையே அவருக்கு தெரியல.
443 453? ஆமா ஆமா. அவர் உலக நாயகன், உளறல் நாயகன் ஆயிட்டார்.
அவர்னா அவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கல.
உலக நாயகன் கமல்ஹாசன் உளறல் நாயகனா ஆயிட்டாரு.
இல்லை, இந்த புரிதல்
ஒரு எம்பி சீட்டு கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி அறிவாலய திண்ணையில காத்து கிடக்கிற புது நபரா ஆயிட்டாரு. ஆமா, உலக நாயகன் அல்ல கமல், உளறல் நாயகன். சாதாரணமா அவர் பேசினா கோனார் தமிழ் உரையை வச்சு தான் படிக்கணும்.
ஆச்சுங்களா? உண்மை அதுதான். எளிய மக்களுக்கு புரியும்படியான வார்த்தையை போட மாட்டார். இந்த மணிரத்னம் சார் படம் பார்க்க போனோம்னா லைட் அடிச்சுட்டு போகணும், கமலோடைய பழைய சின்ன டார்ச் லைட்டை கொண்டு போகணும். இவர் பேசுறதுக்கு இந்த உரையை தமிழ்படுத்துவதற்கே ஒருத்தர் டிரான்ஸ்லேட்டர், மொழி மாற்றுனர் வேணும். அது மாதிரி. அதனால அந்த ஒத்த சீட்டு எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்னு இப்போ அவரும் இல்லாத குட்டிக்காரனை போட்டுக்கிட்டு உதயநிதிட்ட ஒரு கும்பிடு, ஸ்டாலின்ட்ட ஒரு கும்பிடு, கூட்டணி கட்சிட்ட கும்பிடுன்னு இருக்காரு. அவரெல்லாம் அது ஒன்று எவ்வளவு இருக்கு. இவர் போய் என்ன பார்லிமெண்ட்ல பேச போறாருன்னு தெரியல. இவர் தானே சார் டிவியை உடைச்சாரு, குடும்ப ஆட்சி ஒழியணும் இந்த உடைச்ச அவர் தானே சார்.
அதாவது
அந்த மக்கள் நீதி மையம் ஊழலுக்கு எதிராக இருந்துச்சுல சார். இப்ப எங்க ஊழலோடு ஒட்டி கிடக்க? ஊழலும் கமலும் மையமும் திமுகவோட அறிவாலயத்தோட போய் காத்து கிடக்குற. நீ என்ன ஊழலுக்கு எதிராக பேசுவ? நீ
இல்லை, பாஜக அப்படிங்கிற பாசிச கட்சியை எதிர்க்கிறதுக்கு திமுக கூட சேர்ந்தாலும் தவறில்லைன்னு அவர் நினைச்சிருக்காங்க.
அவனை நீ பாசிசம் சொன்னா நீ வேசிசம், வேசிச கட்சி நீங்க. உங்களுக்கு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, ஒரு அரசியல் கற்பு இல்ல, நெறி இல்ல. என்ன உனக்கு நெறி இருக்கு சொல்லு? நீங்களெல்லாம் வேசிச கட்சிகள். வேசிசம்னா வேஷம் போடுற கட்சின்னு சொல்றேன், புரியுதுங்களா? ஆமா, அதுதான் எனக்கு வழக்கம் சொல்றேன். பாசிசம் அல்ல, அது வேசிசம்.
இல்லை, இப்போ கமலஹாசன் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதன் மூலமாக தன்னுடைய எம்பி சீட்டை உறுதிப்படுத்திட்டாருன்னு சொல்றீங்களா?
அது கடைசி நேரத்தில் வாழ அறுத்து விட்டாலும் விடுவாங்க,
இதே மாதிரி தான் எடப்பாடி அவர்களும் பிரேமலதா, அதாவது தேமுதிக ஒரு எம்பி சீட்டு சொல்லியிருந்தார், ராஜ்யசபா சீட்டு. கடைசி
எனக்கு தெரியாது. அதை சொல்லியிருந்தாராங்கிறது உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
இல்லை,
நீங்க உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? ஆனா இவர் அம்மா சொல்லியிருக்கலாம், பிரேமலதா அம்மா சொல்லியிருக்கலாம்.
பிரேமலதா சொல்லியிருந்தாங்க சார்.
ஆனா எடப்பாடியார் சொன்னதா வச்சுதான் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கமல்ஹாசனை வந்து எது கூப்பிட்டாங்க தெரியுமா? உனக்கு எம்பி சீட்டு தரேன், நீ கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அது நல்ல நினைவு இருக்கு, அது ஆதாரத்தோடைய செய்தி. இது எல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் நீங்க உடனே இங்கிட்டு சிண்டு முடிச்சு விடாதீங்க, சரியா?
அதனால தான் அவர் ஆதாரத்தை அப்பவே காட்டிட்டாரு டிவி முன்னாடி.
என்ன ஆமாமா, இவங்க ஏமாத்தினாலும் ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லிவிடுவாங்க. ஆனா கடைசியில் நெஞ்சில் இடம் கொடுத்துருவாங்க. உன் இதயத்தில் இடம் கொடுத்து இந்த உலக நாயகனுக்கு நாங்கள் ஒப்பாறு மிக்கார் இல்லாத ஒரு பெரும்பொறுப்பை கொடுத்துட்டோம்ன்றாங்க. அவருக்கு இன்னும் அடுத்த 2 சினிமாவுக்கு புக் பண்ணிட்டாங்கன்னா ஓகேன்றார் உலகநாயகன். உலகநாயகன் ஓகேன்றார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இப்போ ரம்ஜான் சீசன் வந்து தொடங்கிருச்சு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நோன்பு கஞ்சி திறக்கும் விழாக்களில் பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக இவ்வளோ நாள் இல்லாமல் Vijay அவர்களும் அந்த விழாக்களில் கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வுகளை?
இஸ்லாம் மதம் வந்துங்க ரொம்ப நல்ல மதம். அந்த மார்க்கத்தின்படி அதை மதிப்பவர்கள் கரெக்டாக இருக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் தான் போய் தானும் அவங்களோட ஒட்டிக்கணும், ஓட்டை பெறணுங்கிற அடிப்படையில் இஃப்தார் திறக்கிறேன், நோன்பை திறக்கிறேன்னு சொல்லிட்டு புதிய ஒரு அரசியலில் ஒரு சீர்கேடு நடக்குது. இதை நான் எதிர்க்கிறேன். நான் மட்டுமல்ல, உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களை இவர்களை விரும்பவில்லை என்பதுதான் செய்தி.
இப்போ நோன்பு திறக்கக்கூடிய காலங்களில் தன்னுடைய எச்சில் கூட உள்ளுக்குள்ளே முழுங்காமல் அவ்வளவு அந்த தவம் இயற்றக்கூடிய காலம் போல் வச்சுக்கோங்க. அந்த இஸ்லாம் மதத்தின்படி நோன்பு காலம். இப்போ நோன்பு திறக்கிறதுக்குன்னு போகிறான்ல ஒவ்வொரு கட்சிக்காரங்க, உண்மையிலே அவன்லாம் விரதம் இருக்கிறானா? நீங்கள்லாம் விரதம் இருக்கின்ற பொழுது இவனை நல்லா காலையில் வயிறு முட்டை தின்னுபிட்டு மதியம் தலைப்பாகட்டில் பிரியாணி தின்னுபிட்டு நீ என்னடா போய் நோன்பை திறக்கிற? சரி நோன்பை திறக்கிற, அங்கே போய் நான் சிறுபான்மைக்கு ஆதரவுன்னு காமிக்கிறதுக்கு எல்லாம் நேற்று முந்தானெல்லாம் பார்த்தோன்னே தம்பி உதயநிதி துணை முதலமைச்சர் போய் நோன்பெல்லாம் திறந்தார். பின்னாடியே ஓதுறாங்க, அல்லாஹ் அக்பர் அல்லான்னு ஓதிக்கிட்டு இருக்காங்க. இவர் சமோசாவை கடிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்சமாக அது மதிக்க வேணாமா? ஒரு மாண்பு வேணாமா? கண்ணியம் வேணாமா? ஆச்சுங்களா? இவர் இப்படி போயிட்டாரு. இன்னும் எல்லா கட்சியும் கிட்டத்தட்ட இது போடும். இதில் இந்த நோன்பு கஞ்சி காலத்தில் மட்டும் குல்லா போடுவாங்க, அல்லா பேர் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆள் இருக்காரு பாருங்க, பிரசாந்த் கிஷோர் ஃப்ரெண்டு, நம்ம Vijay, இவரும் நோன்பு திறக்க போறேங்கிறார்.
Vijay.
திறக்கட்டும். ஆனால் நீ நோன்பு திறக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும், கிறிஸ்துமஸ் விழாவில் போய் அரசியல் செய்யக்கூடிய இயேசுவை போற்றக்கூடிய யாராவது இருந்தாலும், அத்தனை அரசியல்வாதிகளும் இந்துக்களுடைய விழாக்களுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் பொது மனிதனாக நான் ஏற்றுக்கலாம். இங்கே அம்மன் கோயில் கூழு குடித்தா அவங்களுக்கு தொண்டைக்குழியில் சிக்கிக்கிறது. ஆனால் நோன்பு கஞ்சி குடிக்கும்போது ஊறுகாய் எல்லாமே உள்ளே போகுது. இது நல்லா இருக்கா? நீ கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஈவரனுடைய பேரன்னு சொல்லி திடல்ல போய் நீ பேசிக்கிற. ஆனால் வீரமணி மிஸ்ஸிங் ஏன்னு தெரில. நோன்பு கஞ்சி குடிக்க வந்திருப்பாரு. சாதாரண சாப்பாடுன்னா அவர் வந்துருவாரு.
இல்லை, அவர் கடைசி அனைத்து கட்சி கூட்டத்தில் அவரை பார்த்தோம் சார். அதுக்கப்புறமா அவர்
அங்கே கஞ்சி குடிச்சாங்களோ? அங்கே டீ தானே கொடுத்துருப்பாங்க. இங்கே சார் கஞ்சி குடிக்க வரமாட்டார், சோறுனா வந்துடுவார், அது விடுங்க. இப்போ பெரியாருடைய பேரன்னு சொல்லக்கூடிய நீங்கள் வந்து அல்லா சாமி ஏற்றுக்கிறீங்களே, இது நியாயமா? இயேசு சாமி ஏற்றுக்கிறது உங்கள் திராவிட மாடலு, இந்து சாமியை மட்டும் எதிர்க்கிறது திராவிட மாடலா? இது என்ன நியாயம்? கிடையாது. இன்னொன்று, நீ முஸ்லீம் மேலே உண்மைக்கே பற்று இருக்குன்னு வச்சுக்கோ, 300 சொச்ச நாள் ஒரு வருஷம் முழுமைக்கு குல்லா போட்டுக்க, யார் உன்னை வேணாம்னா? நீ இந்துவையும் ஏமாத்திக்கிட்டு முஸ்லீமையும் ஏமாத்திக்கிட்டு கிறிஸ்தவனையும் எதுக்கு ஏமாத்துற? ஏமாத்தாத. முஸ்லீம்கள் உண்மையிலேயே இந்த நோன்பு கஞ்சி அரசியல் திறக்கக்கூடிய அரசியல்வாதிகளை புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய நிலை. அதில் இன்னொரு விஷயத்தை பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மதசார்பற்ற அரசினுடைய முதலமைச்சர், போன பீரியடு அப்படித்தான் இருந்துச்சு, எடப்பாடி பீரியடும் சரி, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா பீரியடாக இருந்தாலும் சரி, நோன்பு கஞ்சின்னு வந்துருச்சுனாலே கிட்டத்தட்ட 13 கோடி 15 கோடி 18 கோடிக்கு இந்த வருஷம் அரிசி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? அரிசி. எதுக்கு? பள்ளிவாசல்ல நோன்பு கஞ்சி காய்ச்சி ஊற்றி குடிக்கிறதுக்கு. ஒரு மதசார்பற்ற அரசு, நோன்பு கஞ்சிக்கு அரிசி கொடுக்கக்கூடிய அரசு, எங்கள் ஆடி மாதம் வந்துருச்சுன்னா அம்மன் கோயிலில் கம்பு கேழ்வரகு அரிசி எல்லாம் வச்சு நாங்கள் கஞ்சி ஆச்சி ஊற்றுவோம்ல, எங்களுக்கு ஒரு 25,000 மெட்ரிக் டன் அரிசி கொடுத்தியா?
சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், கொடுக்க மாட்டேங்கிறியே, கொடு. நோன்பு கஞ்சிக்கு உங்களுக்கு ஆதரவு, மாரியாத்தா ஆலியாத்தா கோயிலில் கூழுனா எதிர்ப்புனா இது என்ன நியாயம்? இது மதசார்பற்ற அரசா? இந்துக்களுக்கு எதிராக நீங்க செயல்படலையா? அது தப்பு இல்லையா? இதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதனால இந்த நோன்பு கஞ்சி அரசியலில் திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளையுமே நான் சொல்றேன், இந்த முஸ்லீம்களே விரும்பாத, உங்கள் வரவை விரும்பாத பொழுது நீங்கள் எதற்காக போய் நீங்க பண்றீங்க? எங்க அண்ணன் இதுல ஒரு படி மேலே போயிட்டார். யார்? எங்க அண்ணன் திருமாவளவன். அவர் நான் எத்தனை வருஷமா நோன்பு இருக்கிறேங்கிறார். திருமாவளவன் வந்து ஒரு சீசனுக்கு தலைவர். ஒரு 2 மாதம் முஸ்லீமாக இருப்பார், 3 மாதம் கிறிஸ்டினாக இருப்பார், அப்புறம் ஒரு 5-6 மாதம் புத்தவனும்பாங்கிறார், அப்புறம் எல்லாமே நான் கடந்த வரும்பார். அவர் அந்த வருஷம் 12க்கு முன்பனி காலம், பின்பனி காலம், இலையுதிர் காலம், மழைக்காலம் அப்படிங்கிற மாதிரி இவர் சீசனுக்கு மாறக்கூடிய தலைவர் எங்கள் அண்ணன்.
ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லா மதத்துக்கும் பொதுவானவராக மாறிடுறாரு.
ஆமாம், வந்துடுவார். அவர் சர்வ கட்சி மாதிரி சர்வ மதத்துக்குமான ஆள் அவர். இப்போ ஒரு மாதம் நோன்பு இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி போய் நோன்பு கஞ்சியாக குடிச்சு விட்டுருப்பார். நோன்பு திறப்பேன், நோன்பு திறப்பேன். எப்போ மூடி வச்சாங்க திறக்கிறதுக்கு? எப்போ திறந்தாங்க சொல்லுங்கள்? நீங்கள் மத நல்லிணக்கம் பேசுறது, இந்த பாகுபாடெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசுறதெல்லாம் ஏற்புடையது அல்ல. அதனால் இந்த நோன்பு கஞ்சி அரசியல் வேண்டாம். ஆமாம், இப்போ நம்ம ஐயா ஸ்டாலின் ஐயா வந்துட்டாங்க. சிவராத்திரி பெருவிழா இப்போ நடந்து முடிஞ்சது ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி. நான் இந்த தருணத்தில் நான் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். கிட்டத்தட்ட இந்தியாவில் 18 மாநிலங்களில் சிவராத்திரிக்கு, மகா சிவராத்திரிக்கு விடுமுறை இருக்குது. தமிழ்நாட்டில் விடலை. எடப்பாடியார் இருந்த பொழுது தைப்பூசத்துக்கு பொது விடுமுறையை அறிவித்தார். அடுத்த ஆண்டாவது திரு ஸ்டாலின் அவருடைய அரசாங்கம், இந்த திமுக அரசு மகா சிவராத்திரி விழாவை வங்கிகள் உட்பட அனைத்து நிறுவனங்களும் விடுமுறை அளித்து விடுமுறை தினமாக அறிவிக்கணுங்கிறது நாங்களுடைய வைக்கக்கூடிய கோரிக்கை வச்சுக்கிறோம்.
இல்லை அடுத்த வருஷம் இப்படி அறிவிச்சாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தேர்தல் வந்து 2 மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
வரவேற்கிறேன்ட்டு
அப்படி சொல்ல மாட்டீங்களா?
நான் சொல்ல இப்போ அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கிறேன் ஈசனே, இந்த திமுக அரசு மகா சிவராத்திரிக்கு விடுமுறை அளித்தால் ஆதரிக்கிறேன். நான் முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வச்சோம். எங்களுக்கு காலம் குறைவாக இருந்ததுனால அவங்களால நிறைவேற்றாமல் இருக்க முடியும். நாங்கள் ரொம்ப கண்ணியமாக வச்சோம். நீங்கள் அப்படி பண்ணுங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் தான் கிடைக்கும்னு அவங்க சொன்னோம். அதனால் அவர் பண்ணட்டும், வரவேற்கிறோம். ஆனால் பண்ணுவாராங்க தெரியாது. என்ன அவருடைய அரசியல் அட்வைசர் மிஸ்டர் வீரமணிட்ட கேட்கணும், அவர் என்ன சொல்லுவார் தெரியாது. ஆமாங்க,
ஓகே சார், இன்னைக்கு amit shah அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவருடைய போஸ்டருக்கு பதிலாக அவருடைய போஸ்டர் ஒன்று ஒட்டியிருக்காங்க பாஜக சார்பில். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய போட்டோவுக்கு பதிலாக நடிகர் சந்தான பாரதி இருக்கார்ல, அவருடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. இதை ஒட்டினது பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி, மாநில செயலாளர் அருள்மொழி அப்படிங்கிறவங்க பெயர் அதில் இருக்குது. ஆனால் அந்த அம்மாட்ட நம்ம ஃபோன் பண்ணி விசாரிச்சோம், ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம். கேட்டால் இதை நான் ஒட்டவே இல்லை, என் பேரை சொல்லி வேற யாரோ ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. யார் ஒட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது சார்? உங்கள் ஊருக்கு போஸ்டர் ஒட்டுற ஒட்டியிருக்கலாம், யார் ஒட்ட சொல்லியிருப்பாங்க அவரை?
போஸ்ட் ஓட்டுறவன் தான் ஒட்டியிருப்பான். ஆமாம், தெரியல, திமுக காரனை தான் கேட்கணும். சந்தான பாரதி எங்கள் ஊருக்காரு, எங்கள் அண்ணன், நம்மளுக்கு பக்கத்து ஊருக்காரர் அவர்.
நான் எழுமலை, அவர் பக்கத்து இருக்காரு ஆச்சுங்களா. அவர் amit shah மாதிரி தோற்ற ஒற்றுமை இருக்கின்ற காரணத்தினால எவனாவது ஒட்டியிருப்பான். இவன் இந்த நள்ளிரவில் சில பேர் ஏதோ எழுதுவான் பாருங்க, அது மாதிரி கிறுக்கல் பெரியவர்கள் மாதிரி இவங்க. இன்னைக்கு நீங்கள் நல்ல வேலை ஞாபகப்படுத்திட்டீங்க, amit shah போல இருக்கிறாருன்னு. இன்னைக்கு ஐயா amit shah ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அரக்கோணத்தில் அந்த இராணுவம் சார்ந்த விஷயங்களில் பெயர் சுட்டிருக்கிறார். ராஜாதித்ய சோழன் அப்படின்னு அந்த மையத்துக்கு பெயர் வச்சிருக்கிறார். ஒரு தக்கோலம்னு பக்கத்தில் இருக்குது. அந்த சோழ சாம்ராஜ்யத்தில் ஒரு பெரிய வீர சமர் புரிந்த இடம், போர் புரிந்த இடம். அதனுடைய நினைவாக மத்திய அரசாங்கத்தின் நிறுவனத்துக்கு ராஜாதித்ய சோழனுடைய பெயர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த modi அரசு சோழனை போற்றக்கூடிய அரசு, தமிழை போற்றக்கூடிய அரசு. அதே மாதிரி கடற்படை சார்ந்த அந்த விஷயங்களுக்கு வந்து ராஜேந்திர சோழன் பெயர் வச்சாங்க இதே modi அரசு ஆச்சுங்களா. இப்போ இவர்கள் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் மன்னர்களுக்கும் பெருமை சேர்க்கிறார்கள். இந்த திராவிட மாடல் அரசு, ஐ ஆம் திராவிடன் ஸ்டாக் சொல்லக்கூடிய இந்த அரசு, திமுக அரசு தமிழர்களுக்கும் தமிழ் மன்னர்களுக்கும் என்ன பெருமை சேர்த்தது? பஸ் ஸ்டாண்டு திறந்தா கருணாநிதி, லைப்ரரி திறந்தா கருணாநிதி, புதுசாக கட்டடம் திறந்தா கருணாநிதி, ஆஸ்பத்திரி திறந்தா கருணாநிதி, பாலம் திறந்தா கருணாநிதி. இந்த கருணாநிதியை விட்டு அவர் ஆளே அவங்களுக்கு கிடைக்காதா? ஏன் இதே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கும்பகோணத்தில் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது என்ன சொன்னார்? ராஜராஜ சோழனுடைய பள்ளிப்படை இருக்கக்கூடிய உடையாளூரில் நான் ஆட்சிக்கு வந்தால் நினைவு திருக்கோயில் கட்டுவோம்னு சொன்னார். சொல்லி வருஷ நாளாச்சு. சொன்னது என்னாச்சு? கட்டளையே மன்னர்களுடைய பெயர்களை நீங்கள் மறந்து விட்டீர்கள், தமிழர்களை நீங்கள் மறந்துட்டீங்க, தமிழர்கள் கட்டிய கோயிலையும் நீங்கள் சரியாக வைக்கிறது கிடையாது. ஆனால் பேசுறது மட்டும் இது இந்தியாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னால், ஓ தமிழர்களுக்கு எதிராக அரசு செயல்படுகிறது, நாங்கள் திராவிடத்தவர்கள் உங்களை போர் புரிவோம்னு சொல்றது. ஒரு நபருக்கு 2 பேர் இருக்குமா? ரவிக்குமார் நான் தமிழன், என்னை போய் திராவிடன்னு எதுக்கு சாயம் பூசுற? கேரளாக்காரன் அவனை திராவிடன் சொல்றது இல்லை சார். தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அவனை திராவிடன் சொல்றது இல்லை சார். கன்னடம் பேசக்கூடிய மக்கள் அவனை கன்னட திராவிடன் சொல்றதில்ல சார். இந்த மலையாளமும் தெலுங்கும் கன்னடமும் தன்னை திராவிடன் சொல்லாத பொழுது தமிழனான என் மீது மட்டும் ஏன் திராவிட சாயத்தை, இந்த விஷத்தை பூசுகிறீர்கள் நான் கேட்கிறேன். தமிழர்களுக்கு இவங்க ஆதரவுனா தமிழ் மன்னர்கள் இவங்க வச்சிருக்கணுமா இல்லையா? கட்சி பேர திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சது தப்பா இல்லையா? தமிழர் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் வைக்கல? வச்சா இவங்களுடைய உண்மையான சாயம் வெளுத்து விடும் ஆச்சுங்களா. அதனால இவர்களுக்கு நாங்கள் தமிழையும் தமிழ் மன்னர்களையும் பெருமை சேர்க்கின்ற modi அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோம். இந்த திராவிட மாடல் ஒழியட்டும், தேசிய மாடல் மலரட்டும் 26ல்.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.